ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்களுடைய சேனலில் ஒரு நண்டு குழம்பு எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 2 காய்ந்த செத்தல் மிளகாய், தேவையான அளவு உள்ளி, பச்சை மிளகாய், சிவப்பு வெங்காயம். இந்த சிவப்பு வெங்காயத்தில் வந்து சின்ன வெங்காயமும் சேர்த்து வெட்டி வச்சிருக்கு. இதில் வந்து காய்ந்த செத்தல் மிளகாய் வந்து ஆப்ஷனல்லாம், நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளலாம். அதோடு வந்து நான் ஒரு 3/4 கிலோ நண்டு கழுவி எடுத்த நண்டு வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த நண்டு குழம்புக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இப்போ எல்லா தேவையான பொருட்களும் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து அடுப்பில் வந்து சட்டியை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெயை விடுவோம். எண்ணெய் வந்து ஒரு 2 மேசக்கரண்டி எண்ணெய் காணும். அதில் வந்து கொஞ்சம் மிளகை போடுவோம். இப்போ பாருங்கள், மிளகு வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து நாங்கள் அதுக்கு தேவையான அளவு கடுகு வந்து ஒரு கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகமும் கொஞ்சம் சின்ன சீரகமும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ எல்லா தாளிப்பு பொருட்களும் வந்து பொரிய ஆரம்பிச்சிட்டுது. அடுப்பை வந்து ஆக வெக்கையில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் சிம்மில் மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கணும். ஏண்டா தாளிப்பு பொருட்கள் கெதியாக வந்து கருகி விடும். அதுக்காக மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இப்போ வந்து கறிவேப்பிலையை சேர்த்து கொள்ளுவோம். கருவேப்பிலையும் வந்து பொரிஞ்ச உடனே இப்போ வந்து நாங்கள் பூண்டு அதோட வந்து இந்த எடுத்து வச்ச 2 செத்தல் மிளகாயை சின்ன சின்ன வெட்டிட்டு சேர்த்து கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் சடையாக கிளறி விடுவோம். இப்போ கிளறி விட்டுட்டு இப்போ நாங்கள் வெட்டி வச்ச பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ அதிக உரைப்பு தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் நிறைய மிளகாய் சேர்த்துக்கொள்ளுங்க. அதிகளவு உரைப்பு இருந்தால் தான் நண்டு கறி ருசியாக இருக்கும். இப்போ வந்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை வந்து போடுவோம். அதில் கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து வச்சுட்டு மிச்ச வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நான் வதக்க போகிறேன். இப்போ பாருங்க, வெங்காயம் கெதியாக வதங்குறேன்னு சொன்னால் ஒரு கொஞ்சமாக உப்புத்தூள் போட்டுட்டு வதக்கினா வெங்காயம் கெதியாக வதங்கிடும். இப்போ வெங்காயம் வதங்கின உடனே அதில் வந்து நண்டையும் சேர்த்து வதக்குவோம். நண்டையும் சேர்த்துட்டு இப்போ நண்டை வந்து நாங்கள் அந்த சட்டியில் ஏற்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி பரவி அடுக்குவோம். இப்போ நண்டையும் அடுக்கிட்டு இப்போ பாருங்கோ, வதங்கின வெங்காயமும் வந்து நண்டில் ஊறக்கூடிய மாதிரி நண்டை கொஞ்சம் கிளறி விடுவோம்.
இப்போ நண்டை கிளறி விட்டுட்டு என்ன செய்வோம்னு சொன்னால், அதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் வெங்காயத்தை போடுவோம். அந்த எடுத்து வச்சிருக்கிற மிச்ச வெங்காயத்தையும் போட்டுட்டு இப்போ தேவையான அளவு தூள் வந்து ஒரு மேசக்கரண்டி அல்லது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அல்லது 3 டேபிள் ஸ்பூன் உங்களுடைய உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ மஞ்சள் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போடுவோம். அதோட இப்போ தேவையான அளவு உப்பை வந்து போட்டுக்கொள்ளுவோம். உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் காணும். பிறகு உப்பு காணாட்டி நீங்கள் பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ அதோட வந்து கொஞ்சம் மல்லித்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கொள்ளுவோம். நண்டு குழம்புக்கு மல்லித்தூள் சேர்க்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதோடு சேர்த்து கொஞ்சமாக நான் சரக்குத்தூள் அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்போ சரக்குத்தூளும் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். அப்போ கொஞ்சம் டேஸ்ட் கூடவே இருக்கும். அதையும் சேர்த்துட்டு நாங்கள் வந்து கிளறி விடணும். இது வந்து வீட்டில் அரைச்ச சரக்குத்தூள். அந்த சரக்குத்தூளையும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு இப்போ மெதுவாக கிண்டி விடுவோம். அப்போ தான் எல்லா மசாலாவும் வந்து நண்டோடு சேர்ந்து ஊறும். அப்போ தான் கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பும் சாப்பிட நல்ல வாசமாக இருக்கும். இப்போ லைட்டாக எல்லாத்தையும் பரவி கிண்டி விட்டுட்டு நாங்கள் வந்து தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மூட போகிறோம். இப்போ பாருங்க, நண்டு வந்து மூழ்கிற அளவுக்கு ஓரளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து அடுப்பை மூடி விடுவோம். ஆக அதிகளவு தண்ணி சேர்க்கக்கூடாது. ஓரளவு நண்டு வந்து மட்டமாக இருக்கக்கூடிய மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நாங்கள் மூடி விடுவோம். ஏன்னா நண்டு அவியக்கையும் வந்து தண்ணி கொஞ்சம் விடும். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் நேரத்தால் ஒரு 2-3 நிமிஷத்தால் திறந்துட்டு திருப்பி ஒருக்கா கிண்டி புரட்டி விடுவோம் எல்லா நண்டையும். இப்போவே பாருங்க, நண்டு வந்து டக்கண்டு அவிஞ்சிடும். ஆனாலும் நாங்கள் கொஞ்சம் அவிய விட்டு எடுத்தால் தான் கோதிலிருந்து கலண்டு வரும். இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் சிவப்பு வெங்காயம் கொஞ்சம் கிடந்தது, அதையும் சேர்த்து போட்டு அவிய விடுவோம். இது வந்து நண்டுண்ட சின்ன அந்த முட்டைகள் எடுத்து வச்சுருந்தது, அதையும் சேர்த்து அப்படியே அவிய விடுவோம் குழம்புல.
இப்போ நல்லா கிண்டி விடுவோம். இப்போ குழம்பு வந்து எல்லாமே வந்து எல்லா பக்கமும் ஒன்றாக சேரக்கூடிய மாதிரி கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து முதல் பால் தேங்காய் பால் கொஞ்சமாக விடுவோம். இங்கே வந்து நாங்கள் முதல் பால் எடுக்க இயலாது, கடையில் வேண்டுற பாலண்டபடியாக நான் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதை விடுறேன். விட்டுட்டு இப்போ அதையும் லைட்டாக கிண்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நண்டு குழம்பு நல்லா பார்க்கவே நல்ல வடிவாக இருக்குது, நல்ல உரைப்பாகவும் இருக்கும், நல்ல வாசம் வருது. லைட்டாக கிண்டி விட்டுட்டு இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் சோஸ் தடிக்கிறதுக்காக கொஞ்சம் தக்காளி சோஸ் விடுறேன். நீங்கள் விருப்பம்னு சொன்னால் ஆரம்பத்திலேயே தக்காளி பழம் போட்டு வதக்கலாம். நான் இன்றைக்கு தக்காளி பழம் போடையில் இப்போ கடைசியாக வந்து தக்காளி சோஸ் கொஞ்சம் விடுறேன். விட்டுட்டு கொஞ்சம் கிண்டி விடுவேன். கிண்டிட்டு கொஞ்சம் மூடி விட்டோம்னு சொன்னால் குழம்பு வற்றி நல்ல டேஸ்டான நண்டு கறி வரும். இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டுது. நீ அடுப்பை நிப்பாட்டிட்டு அந்த ஹீட்டில் அப்படியே விட்டுட்டு எடுத்து சாப்பிட சரி. என்ன நண்பர்களே?